நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஒர்க்கர்ஸ்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனந்த் வந்துட்டு நம்ம கார்த்திகிட்ட மொக்க வாங்கி மொக்க வாங்கி ஐயோ சூடு சொர்ணையே இல்லாமல் ஆயிட்டாரு. வெறு வெறுன்னு உள்ளே வந்து டப்புன்னு கோவத்தில் உட்காடுறாங்க. ச்சே, இந்த கார்த்தி நான் எப்படி பால் அடித்தாலும் அவன் பாட்டு கோல் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை விடவே கூடாது. ஐயோ என்னோட ஒரு ரூபத்தை தான் அவன் பார்த்துட்டு இருக்கான், என்னோட விஸ்வரூபத்தெல்லாம் பார்த்தா அவ்வளோதான், அவன் தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்ல முன்னாடி இருக்கிற அருணுக்கே வந்துட்டு பகீர்னு சிரிப்பு வந்துடுது, குபீர் சிரிப்பு மாதிரி. அமைதியாக வந்துட்டு சிரிச்சுட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்புறமேட்டு ஒர்க்கர்ஸை காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த சூப்பர்வைசர் காளி இருக்கார் இல்லையா, அவர் போய் வந்துட்டு ப்ரொடக்ஷனில் எந்த அளவுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்புறம் எல்லாருமே வேலை முடிஞ்சு வெளியில் போகிறாங்க. அப்போது கார்த்தி வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப thanks அப்படின்றாங்க. ஏன் சார் thanks சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் எல்லோரும் வேலை பார்த்து தானே 2 மணி நேரத்தை வந்துட்டு ஈக்குவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 மணி நேரத்துக்குரிய அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் வந்துட்டு எனக்காண்டி தானே அப்படின்னு சொல்ல, சார் உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு தெரியும், நீங்களே இந்த அளவுக்கு பாடுபடும்போது உங்களுக்காக நாங்கள் இது கூட பண்ண மாட்டோமா சார், எங்களுக்கு நாளையிலேருந்து நல்ல சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக இது கூட பண்ணலன்னா என்ன சார் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி நீங்கள் எல்லோரும் போய் ரெஸ்ட் எடுக்கணும்ல போங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. அடுத்து சூப்பர்வைசர் காளி வந்துட்டு உள்ளே வராங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா ரிப்போர்ட்லாம் அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட்லாம் பார்த்து டப்புன்னு வந்துட்டு தூக்கி எறிகிறாரு டேபிளில் ஆனந்து. ச்சே என்ன இது இந்த அளவுக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்ல, சார் இன்றைக்கி ஒர்க்கர்ஸ் பின்னி படல் எடுத்துட்டாங்க, உங்களுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி வந்துட்டு லாபம் சார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும் போயா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டு, ச்சே அவனை விடவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி அவனை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அருண் சொல்கிறாங்க, இங்கே பார் ஆனந்த், இனிமேலாவது இந்த மாதிரி யோசிக்கிறதை விடு, கார்த்தியை பற்றி எப்பயாவது புரிஞ்சுக்கோ, ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவனுக்காக எந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்கன்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, அவ்வளோ சீக்கிரம் நான் வந்துட்டு அவனை விட்டுற மாட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் தானே, இன்னும் 29 நாள் மிச்சம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபாவும் அபிராமியும் சமைச்சு முடிச்சுட்டு வெளியில் வராங்க. அத்தை நம்ம கார்த்திக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வர்றேன்னு சொன்ன டைம் வந்துட்டு ஆயிடுச்சே, இன்னும் வரவே இல்லையே, நான் வேணா எதுக்கு ஒன் டைம் கால் பண்ணி பார்க்கவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம்மா, நம்ம தொல்லை பண்ண வேணாம், அவனே வரட்டும் அப்படின்னு சொன்னதுமே கார் சவுண்டு கேட்குது. அதோ வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பாவம் ரொம்ப டயர்டாக வருவான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. பார்த்தா அருண் ஆனந்த் மட்டும் தான் இறங்கி வராங்க. அத்தை மறந்துட்டீங்களா, அவர் வந்துட்டு முன்ன மாதிரி ஓனர் கிடையாதுல, இப்போ சாதாரண ஒர்க்கர் தானே, அதனால அவர் கார் கூட எடுத்துகிட்டு போல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனந்த் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அபிராமியை பார்த்தது வெடுக்குன்னு கழுத்தை திருப்பி அவங்க வாட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வந்துட்டு அபிராமியோட மைண்ட் வைஸ், ஆமாம் ஆமாம் நீ பேசணும் தான் இந்த இடத்துல குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கணும் படா அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து அருண் வர்றாங்க. வாப்பா கம்பெனி முதல் நாள் எப்படி இருந்துச்சு கார்த்திக்கு, நல்லா இருந்துச்சா, வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. முதல் நாளே கார்த்தி வந்துட்டு தூள் கிளப்பிட்டாமா, என்னென்ன பண்ணிட்டான் தெரியுமா, சூப்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உள்ள இருந்து ஐஸ்வர்யா வந்துட்டு அருணே அப்படின்னு கூப்பிட, போப்பா உன்னோட வாய்ஸ் வந்துருச்சு போ அப்படின்னு சொல்ல அருண் வந்துட்டு உள்ளே போகிறாங்க. போனதுமே முதல் நாள் உங்கள் தம்பிக்கு எப்படி இருந்துச்சு, என்ன அடுத்த நாள் ஆஃபீஸ் போவாரா போக மாட்டாரா, சவால்லாம் எப்படி ஓகேவா அப்படின்னு கேட்க கார்த்தி பின்னி படல் எடுத்துட்டான். ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாமே கார்த்திக்கு தான் சப்போர்ட்டு. அது மட்டும் கிடையாது, எல்லாரும் முன்னாடி ஹீரோவாக இருக்கான். இப்போ ஆனந்த் தான் வில்லன் ஆயிட்டான். சாப்பாடு மாத்துறது என்ன, டீ விஷயத்தில் ஒர்க்கர்ஸ் கார்த்திக்காக வேலை செய்கிறது என்ன, கார்த்தி பின்னி படல் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்ல, ஒரு நாள் தானே இன்னும் 29 நாள் மிச்சம் இருக்கா, அதில் வேணா உங்கள் கார்த்தி பாரு திரும்பி வரத்தான் போறாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ நீ சொல்கிற மாதிரிலாம் நடக்கிற மாதிரி தெரியல, கண்டிப்பாக கார்த்தி தான் அதில் ஜெயிக்க போகிறான், நீ தான் என்னத்தையாவது நின்று கூவிக்கிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா மட்டும் நின்று யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்த பக்கம் ரியாவும் ஆனந்த் பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எப்படியாவது கார்த்தியை வந்துட்டு தோக்கடிச்சே தீரணும், நான் நோ பால் போட்டாலும் பால் அடிக்கான், பாலே போடலனாலும் பால் அடிக்கான், அது எப்படின்னு தான் எனக்கு தெரியவே இல்லை, ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக அவனுக்கு சப்போர்ட்டு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, நீயே சொல்லிட்டேயே அவனோட மைனஸ் பாயிண்ட் அதில் தான் இருக்குது, ஒர்க்கர் சப்போர்ட்டில் தானே அவன் இந்த ஆட்டம் ஆடுறான், பறவைக்கு முக்கியம் எது இறகு, அந்த இறகை நம்ம ஒடிச்சு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்ல, அட நாக்கு சத்த நாக்கு பூச்சி நீ இவ்வளோலாம் பேசுவியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறமேட்டு ரியா வந்துட்டு ஏதோ ஆனந்துக்கிட்ட ஒரு பிளான் சொல்ல, நீ சொல்கிறதா சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஆனந்த் சொல்கிறாங்க. நீ எதுக்கு ஃபீல் பண்ணாத, கூலாரு, எல்லாமே உன் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க மேடம் உட்காந்து. இந்த சைடை கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. வர்றாங்க, வாப்பா உனக்காக சாப்பாடெலாம் சமைச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல, அத்தை அவர் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரட்டும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கீழே சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நானும் தீபா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கோம்ப்பா, எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லி சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வர்றாங்க. மாமா எல்லாரையும் வந்துட்டு சாப்பிட கூப்பிடு அப்படின்னு சொல்ல, என்னத்தை ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான் மறந்துட்டீங்களா, உங்கள் பையன் ஒரு மாதத்துக்கு லேபராக தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க போடுற ட்ரெஸ்ஸு இப்படி ஏசி ஹாலில் உட்காந்து சாப்பாடு இவ்வளோ ரிச்சான சாப்பாடு தான் இந்த லேபர்ஸ்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்ல, ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு சொல்லணுமா ஐஸ்வர்யா, நான் இங்கே பாரு லேபரை வேலை பார்க்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கான், அந்த டைம் முடிஞ்சு வெளியில் வந்துட்டா இவனும் ஒரு ஓனர் தான், ஒழுங்காக ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்து இவ்வளோ நேரம் என்ன பண்ணியும் அதை போய் பண்ணு ஓடுப்போ அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா வந்துட்டு அந்த 5 பைசா மூஞ்சியை தொங்க போட்டு விருட்டு விருட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவ வேற அப்பப்போ அடிச்சு தூக்கி போடுங்கடா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வேற குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அடுத்த சீனில் ரூமில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் வந்துட்டு உட்காடுறாங்க. என்னங்க ரொம்ப டயர்டாக இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்றாங்க. ஏசியை வந்துட்டு கார்த்தி ஆன் பண்ணி பார்க்குறாங்க, ஆன் பண்ண முடியல. என்னாச்சுங்க ஏசி ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்ல, ஆமாங்க ஆஃப்டர்நூன் வந்தே ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்ல, அப்போது ரிப்பேர் பார்க்க சொல்ல வேண்டியதானே அப்படின்றாங்க. நான் எதுக்கு வெளியிலேருந்து ஒரு ஆளை வர வச்சு ரிப்பேர் பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே ஒரு ரிப்பேர் பார்க்குற ஆள் இருக்கும்போது எதுக்குங்க வெளியில் கூப்பிடணும், அவர் சாதாரண ஆள் கிடையாது, பெரிய பெரிய மிஷின்லாம் சரி பண்ணியிருக்காங்க. இப்போ கூட பாருங்க எங்கள் கம்பெனியில் இன்றைக்கி வந்துட்டு ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டாப் ஆகி நின்னப்போ அவர் தான் வந்துட்டு கை வச்சது மிஷின் ஓடிடுச்சுன்னா பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, என்னங்க கிண்டலா அப்படின்னு சொல்ல, ஏன் நீங்கள் கிண்டலாக எடுத்துக்கிறீங்க, பாராட்டா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, நீங்கள் வேறங்க அப்படின்றாங்க.
நான் வந்துட்டு கால் பண்ணேங்க, அவர் வந்துட்டு வெளியூரில் இருக்காங்களாம், நாளைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு ஒரு நாள் ஃபேனில் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி தீபா சொல்கிறாங்க. சரி கார்த்தி பெட்டில் உட்காடுறாங்க, தீபாவும் பக்கத்தில் உட்காடுறாங்க. என்னங்க நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியாமலா, கால் அமுச்சு விட போகிறேங்க அப்படின்றாங்க. ஐயோ யாரும் எனக்கு கால் அமுச்சு விடுறது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்ல, நான் என்ன யாரோவா, உங்கள் ஒய்ஃப் தானே, நான் அமுச்சு விடக்கூடாதா அப்படின்னு சொன்னதுமே வேணாங்க வேணாங்க அப்படின்னு சொல்ல, எங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுட்டே வேலை பார்த்துருக்கீங்க, காலெல்லாம் வலிக்கும், உங்களுக்கு இப்போ தெரியாது, காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது தாங்க தெரியும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு வேணான்னு சொல்லிடுறாங்க. என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா பக்கத்தில் போய் படுத்துடுறாங்க. அப்புறம் கார்த்தி வந்துட்டு நல்லா தூங்குனதுமே தீபா வந்துட்டு எஞ்சி வந்து கார்த்தியோட காலெல்லாம் வந்துட்டு பிடிச்சி விட்றாங்க. அதை பார்க்குறப்பே நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு இந்த காற்று மட்டும் தூங்குறதுக்கு பத்தாதே அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு வெளியில் போகிறாங்க. ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து கார்த்திக்கு அந்த டேபிள் ஃபேனை வச்சுட்டு பக்கத்தில் போய் வந்துட்டு உட்காந்துக்கிறாங்க. ஐயோ அழகு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் முத்தம் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. டப்புன்னு கார்த்தி திரும்பி படுக்கவுமே தீபா வந்துட்டு படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் தீபா வந்துட்டு கீழே வர கார்த்தியும் பின்னாடியே வர்றாங்க. ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஆனந்த் சொல்கிறாங்க, கார்த்தி நீ இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் போவேணா, நமக்கு தான் எத்தனையோ வந்துட்டு கம்பெனி இருக்குல்ல, அதில் வேற ஒரு கம்பெனிக்கு போ அப்படின்னு சொல்லி, எதுக்கு திடீர்னு புது கம்பெனிக்கு போக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, ஒன்றும் இல்லை, அதுவும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ல அதனால தான் அப்படின்னதுமே அபிராமி சொல்கிறாங்க, இது சரி கிடையாது, எதுக்கு திடீர்னு அவன் வேற கம்பெனிக்கு போகணும், அதோட உண்மையான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்ல, ஒர்க்கர்ஸ்லாம் வந்துட்டு கார்த்திக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுறாங்க. இவன் வந்துட்டு சாதாரண லேபர்னா இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா, மொதல் நாளே வந்துட்டு இவனால் நட்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் 2 மணி நேரம் ஓவர் டியூட்டி பார்த்து அதை வந்துட்டு லாபத்தை கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்ல, அதுதான் மேட்ரு, இப்போ நீ வந்துட்டு சாதாரண ஆள்னா உனக்காக இப்படி பண்ணியிருப்பாங்களா, இல்லை இல்லை, அது மாதிரி நீ வந்துட்டு ஓனருன்னு தெரியாத ஒரு இடத்துக்கு போகணும், உனக்கு சப்போர்ட்டே இல்லாத ஒரு இடத்துல தான் நீ வேலை பார்க்கணும், இதுதான் வந்துட்டு என்னோட ரோலு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக்காகி போய் பார்க்குறாங்க. இதான் உன்னோட முடிவா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ வந்துட்டு நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடாது அவ்வளோதானே, நான் வேறு இடத்துல வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறாங்க. ஆனந்த் வந்துட்டு கார்த்தியை பார்த்து நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க, நீ சிக்கிட்டடா அப்படின்ற மாதிரி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.